யாரை பார்த்தாலும் மூன்று நாலு முட்டையோட போறீங்க வீட்டை.
சரி, ஏன் கணக்க பண்ணிக்கணும்?
ஓ, விலை குறைஞ்சிட்டு இல்ல?
பிரைவேட் கடையில
பிரைவேட் கடை இன்னும் இருக்கு அப்படி.
இங்க இங்க.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மேனேஜர் சொல்றீங்க.
தூரம் தூரம் கணக்கு விடாது.
அன்னைக்கு
அவாக்கு தான் நிறைய வீட்டுக்கு.
ஹாய் எல்லாரும். கைவசம் வணக்கம்.
மறந்து
நான் காயந்தர்.
நாங்க மறந்து போயிருந்துட்டோம்.
ஏன், என்ன யோசிக்கிறீங்க கடமையா? சாப்பிட வரைக்கும் என்ன யோசனை?
சாப்பிடுறதுக்கு இவ்வளோ யோசிக்கணும். எந்த கறியோட சாப்பிடணும்னு தெரியாம இருக்கிறோம். எந்த கறியோட சாப்பிடணும்னு தெரியாம இருக்கிறோம்.
அது கல்யாணம் வீட்டுக்கு போனா தான் யோசிக்கணுமா என்ன இதுன்னு.
இது மத்தியானம் சாப்பிடுவாரு.
வீடியோ எடுக்கிற பார்க்க பயமா கிடக்கும்மா.
அதே அது அது ஒரு கையில மற்ற போன் இதுல எடுக்கிற. சரி.
சரி, ஓகே. ஆமா, உங்களோட பேர்?
என் பேர் அம்மா.
உங்களோட பேர்?
அண்ணி.
அண்ணி. ஓகே, அன்னைக்கு அண்ணி தான் பேர்.
அன்னைக்கு அண்ணி தான்.
ஓகே, இன்றைய தினம் பாத்தீங்கன்னா, ஓ, சொல்லுங்க.
சொல்லி சொல்லி பாடம் வந்துட்டு.
ஆ, ஓகே. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு என்ன கிழமை அம்மா?
இந்த திங்கள்.
திங்கட்கிழமை. சில பேர் வந்து கிழமை இல்லாம இருக்கிறோம்.
நான் செவ்வாய் அன்னைக்கு.
ஆ, செவ்வாய்.
அவ செவ்வாய் நினைச்சிட்டா.
விரதம் பிடிக்கிற நீங்க போல. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நைட் போல நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா தெரியாது, கொஞ்சம் சாமான் கொஞ்சம் விலை குறைஞ்சிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ
சரி நில்லுங்க, 10 ரூபா தான் குறைஞ்சது.
சரி, 10 ரூபாவோ 20 ரூபா குறைஞ்சாலும் இந்த யாரை பார்த்தாலும், ஆமா, கடையிலுக்கு யாரை பார்த்தாலும் மூன்று நாலு முட்டையோட போறீங்க வீட்டை.
சரி, ஏன் கணக்க பண்ணிக்கணும்?
ஓ, விலை குறைஞ்சிட்டு.
அடையா.
ஆ, முட்டையில விலை குறைஞ்சிட்டு.
முட்டை விலை என்ன? 30 ரூபா.
இல்ல, 36 ரூபா.
36.
36 ரூபா சில இடத்துல. ஆனா பழமே வந்து 30 ரூபா தான் நான் கூட்டி குறைச்சி செய்யணும். அது என்னன்னு தெரியல.
பிரைவேட் கடையில 40 ரூபா.
பிரைவேட் கடை இன்னும் இருக்கு அப்படி.
இங்க இங்க.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மேனேஜர் சொல்றீங்க.
ஊருக்குள்ள டவுனுக்குள்ள தான் 36 ரூபான்னு இங்கால.
சரியா, ஓகே. அப்ப இன்றைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு முட்டையோட நாங்க துவங்கி இருக்கிறோம். அவங்களோட நைட் சாப்பாடு இங்க காட்ட கொண்டு வந்து ரெண்டை வந்து நாலு ஆக்கி வச்சுக்கிறோம்.
எங்களோட சாப்பாட்டை பாருங்க. அதுக்காக நாங்கள் இன்றைக்கு கொண்டு போய் காய்ச்சிடும் இப்போ இரவுக்கு. இதெல்லாம் மத்தியானம் காய்ச்சா முட்டான வச்சுனாங்களே.
மதிய சாப்பாடு.
புட்டுமா வச்சு முட்டையும் தான் வச்சாங்க.
பாத்தீங்கன்னா புட்டும் வந்து நண்டு குழம்பு மேடம், நண்டு பிரட்டலை வந்து பழமை வந்து எல்லாம் தெரியும்.
முட்டை காட்டுங்க ரோசியன்.
இது வந்து கொஞ்சம் இறைச்சி கறியா. சரி, பெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மாவும் அண்ணியும் தான் செய்ய நீங்க அந்த கறி ரெண்டும். சரியா, ஓகே. அப்ப நீங்க யார் பரிமாறுறது? நான் பரிமாறட்டும் உங்களுக்கு ரெண்டே இருக்கும். சரியா.
கொட்டுங்க கீழே.
இப்பதான் மூணு பேருக்கும் காணும் அம்மா.
எனக்கு ஒரு கொஞ்சம் காணும், அவாக்கும் ஒரு இப்பம் காணும்.
அண்ணி கதைக்க மாட்டான் மேலம்மா.
உங்களுக்கே காணாது புட்டு.
ஐயோ.
நாங்கள் அரிசி கோதுமை
நம்பாயங்க. நான் பெருசா சாப்பிட மாட்டேன்னு தான். அண்ணி ரெண்டு கோப்பை மூணு கோப்பை சாப்பிடுவா.
எனக்கு அதான் இவ்வளோ.
சரி, காணுங்க. அவன் சாப்பிட மாட்டான். அவள் இந்த புட்டு சாப்பிட்றேன்.
சரியா.
கோதுமை சாப்பிட்றேன்.
Right, okay. இந்த முட்டை காணுமாம்மா? காங்கொண்டு போகுது.
காணும் பூனா மேசையில்.
இரவுல நான் வளர்க்குற காம
அண்ணி கொண்டு அம்மா கொண்டு இதை கேட்டப்பா ஆமன.
பொரிச்ச மீன் வேண்டாம் உங்களுக்கு.
கொஞ்சம் வேண்டாமா? அன்னைக்கு வேண்டாமா?
அவாக்கும் வேண்டாம்.
சரி, வீடியோ எடுக்கடா. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி கறியா? அம்மாவுக்கு வேணுமே?
இறைச்சி கறி வேண்டாம்.
என்ன சும்மா சாப்பிடும்.
நாங்கள் நண்டு நண்டு கறியோட போதும் போதும், கணக்கு விடாங்க.
வேணாம்னு சொல்லக்கூடாது. அன்னைக்கு நெல்மா.
அவாக்கு தான் நிறைய போட்டுக்கிறாங்க.
ஓகே, கறியை பாருங்க, நல்லா பிட்டண்டெல்லாம் நீட்டாக வந்துருக்குதா? ஆமாம், இது இறைச்சி கறி யார் காய்ச்சினது?
இது மத்தியானம் நாங்கள் காய்ச்சினோம்.
நீங்கள் காய்ச்சினது. நண்டு இப்போ யார் காய்ச்சினது? அனிதா.
இது அனிதா காய்ச்சினோம்.
அனிதா காய்ச்சினவா?
நண்டு பிரட்டு.
இங்க நண்டு பிரட்டல். ஆனால் நண்டு சதை இல்லையா?
கிச்சனுக்கே இருந்துட்டேன் நண்டு பிரட்டு.
நண்டு பிரெட்டோட இருந்துட்டா.
நண்டு கால்.
அந்த
அம்மாக்கு கழுத்து, அன்னைக்கு கால்.
அன்னைக்கு தான் கழுத்து கொடுப்போம், எனக்கு வேணாம். காணுங்க.
அன்னைக்கு கறி காணுமோ? இல்லை காணு இப்படி சாப்பிடுவோம்.
இல்லை, காணும்.
இங்கே இருக்கு காணும்.
Right, okay. பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ தான் வந்து எங்களுடைய நைட் சாப்பாடு. உண்மைக்குமே எங்களுக்கு பிடிச்ச கறியை நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பிடிச்ச ஒரு விருந்து வந்து அம்மா அண்ணி இந்த கையால் வந்து நாங்கள் செய்த சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். உண்மைக்குமே இது வந்து நைட்டில் சாப்பிட்ற சாப்பாடு. நைட்டில் சாப்பிடக்க முட்டை சில நேரத்தில் வராது, பொரிச்ச மீன் சில நேரத்தில் வராது. வீடியோ கொண்டாடிய அம்மா விலாசமா வச்சிருக்கேன்.
இல்லை, அதுக்காக மத்தியானம் விலாசமா இல்லை, மத்தியானம் கொண்டு வச்சுக்கிறாங்க.
சரியா, இதைத்தான் வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, சாப்பிட போகிறோம். அதை வந்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி செய்தா.
கொட்டை பொரியல்னு சொல்றீங்களா?
இல்லை, இது அவிச்ச முட்டை.
அவிச்ச முட்டை.
நண்டு கடிக்க என்ன சத்தம் பாருங்க.
கடிச்சு பாருங்க தெரியும்.
கட்டிக்க போகிறோம் பாருங்க.
சத்தம் அங்கெல்லாம் கேட்க போகுது.
அந்த என்ன தன்மை இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அவசியம்.
சாப்பாடு காட்டுங்க.
எப்படி இருக்குன்னா எல்லா வீட்டையும் நண்டு தான். என்ன நல்ல மெலிவு போல இருக்கு நண்டு இல்லம்மா.
இப்போ நண்டு மாதிரி இருக்கும்.
ஆனா நண்டு சதையை காணேன்.
சசியை காணையில அதான்.
இப்போ நிலவு நண்டு.
அம்மாவுக்கு அம்மா நீங்கள் முதல் வேண்டினாக்கும் இப்போ வேண்டக்கும் அந்த சாமான்கள் வேண்டக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். நம்ம விலை குறைஞ்சிருக்குதோ உங்களுக்கு தெரியாதாங்க.
மாவு தான் கொஞ்சம் இல்லை உறைஞ்சிருக்கு. வேறு இங்கே கடையில் நாங்கள் டவுனுக்கு தான் கொஞ்சம் எப்போ நின்றாலும் இல்லை மலிவு 10 ரூபா.
ம் ம்
இன்னும் இங்கால நடைமுறைக்கு வரையில.
முதல்ல ஒரு 5 ரூபா கொண்டு போறீங்களா? இப்போ அந்த 500 ரூபா கொண்டு போனால் இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? ஒரு 50 ரூபா, 450 ரூபா.
ம்.
இப்போ விலையில வந்து குறைஞ்ச போனால் வெளிநாடு பக்கம் வந்து போத்து இல்லை நம்ம.
இங்கே இருக்கலாம்.
எல்லாரும் இங்கேயே இருக்கலாம். ஒரு 5 ரூபா உழைச்சாலும் 3 நேரம் சாப்பிடலாம். அண்ணியோட கருத்தை சொல்லுங்க, நாட்டு நடப்புன கருத்தை.
அன்னி கொண்டு
நான் ஜனாதிபதியா வந்தான்னு தெரியாதோ?
தெரியும்.
சரியான்னு சொல்லக்கூடாது.
அவ்வளோ முட்டாளா நினைச்சேன்.
அதான்.
அதுதான்.
இல்ல, சரியான்னு சொல்லக்கூடாது சும்மா நான்.
நாட்டு நடப்புல என்னத்தை சொல்றது? வந்து சாமான் விலை குறைஞ்சிருக்கு, போனா சாமான் பண்ணிட்டு வரேன்.
அப்படி கொண்டாரு என்ன? ம். நம்ம இப்போ நண்டு கடிச்சும் பிரயோசனம் இல்லையே.
ஏன்?
பசங்களா?
பல்லு தான்.
அது நண்டு சரியில்லை போல.
வெப்ல தண்ணி மேல மாதிரி வருது. பேருக்கு நண்டு நம்ம.
இனி வேண்ட கூட நண்டா வேலைக்கு சொல்லி இருக்கிறேன்.
இல்லை, இன்னொன்று கூட. இன்னும் கிட்ட வாரீங்க, பயமா கிடக்கு.
அவர் பொறுமையாக நிற்கிறாங்க. வந்து எட்டி பார்க்குறாரு அந்த கறிக்கால இந்த மாதிரி.
கொஞ்சம் வலிச்சு தான் போடுவோம், வேற வழி இல்லை. நான் முடிஞ்ச ஒன்று வரட்டும். மாமாவுக்கு பல்லு கொதியா மேடம்மா?
அதான் வந்து
காய்ச்சி கொண்டு கவலையா போட்டு உண்மைக்குமே சரியான பல்லு கொதியா.
அதாவது பொறுமையாக நிற்கிறேன் வீட்டை.
பொறுமையா நிற்கிறாங்க.
பல்லு கொதியும் காய்ச்சல்.
ஹாஸ்பிட்டல் ஏற்றி கொண்டு போகணும். வீடியோ முடிச்சுட்டு அங்கே போகணும்.
போட்டேன்.
வீடியோ எடுக்கிறவர் என்ன சிரிப்பு காட்டுறாரு, என்ன?
சரியில்லையே.
மேலே நாங்கள் இன்றைக்கு சமையல்லாம் வந்து போடுவோம்னு நினச்சினாங்களே. அது பிழைச்சிட்டு அதான் நாங்கள் அந்த வீடியோ
பிள்ளைங்களே சரியில்லை.
நாளைக்கு போடுவோம்.
உண்மையிலேயே அந்த நைட்டு எல்லாம் நாங்கள் அந்த ரிங்கோக்கு போய்க்கெல்லாம் சாப்பிட அந்த வீட்டு சாப்பாடு ரெண்டு தான் அந்த தெரியுமா? இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கடையில் யாருமே வந்து சாப்பிடலாம். பிறகு போ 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 வீட்டு நன்னம் தான் வரும். வீட்டில் தான் சாப்பிடணும் போல இருக்கு.
வீட்டு சாப்பாடு ஞாபகம் தான் வரும்.
கடையில் என்ன வேண்டும்? மிச்சம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கொத்து இல்லை ரைஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து கை வந்து கீழே தொங்கிட்டு விரைச்சிட்டு தான்.
சரியான விரைச்சிட்டு தான் அந்த பிடிச்சி வச்சிருக்கிறார்.
இப்போ எல்லாம் அந்த வீடியோ எடுக்க பார்க்கல வந்து பிடிக்கல. வினுசுவா கவத்தை வந்து பிடிக்கல. ஏன்னா
சீசன்
ரெகுலராக வந்து இங்கே போகிறாங்க, கிளாஸுக்கு போகிறாங்க. இங்கே காலமேண்டா பள்ளிக்கூடம், மத்தியானம்ண்டா டியூஷன்.
அப்பா கழிச்சா பிடிக்கலாம்.
ம்.
சரி, இப்போ கறிகள் என்ன மாதிரி இருக்கு? புட்டுக்கு நல்லா இருக்கா?
எங்களோட கூட படிக்க போகிறாங்க. ஆமாம்.
ம்.
இப்போ திறமை இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு கறியெல்லாம்.
அண்ணி
கறி வந்து காய்ச்ச யார் கூட கூட ஹெல்ப் பண்ணினதாம்மா? ம்.
நான் தான் சொல்லி கிடக்கு இப்படி. நான் தான்.
அவர் என்ன சொல்ல சொல்லி தான் கேட்கிறார், நீங்க சொல்லல.
அவ செய்யல, அவ கண்ணேரம் பெற மாட்டோம்டா கிச்சனுக்கு.
சரியா?
ம், கருத்துருவாவா.
இப்படியும் ஒரு குண்டை தூக்கி போடு.
ஓகே, எனக்கு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு எல்லாம். ஸோ நாங்கள் நார்மலாக வந்து சமைச்சதை வந்து சாப்பிட்டு காட்டினாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா அம்மா அண்ணி?
கொமெண்ட்ல இந்த நண்டை பற்றி சொல்லுங்க.
மறக்காம இந்த நண்டை பற்றி சொல்லுங்க.
நண்டை பற்றி நாங்கள் எப்படி சாப்பிட்டது.
நீங்க கறி தேவையில்லை, அது நண்டை இப்படி புளியா கறி வேறு.
ஓமுங்க உண்மைதான்.
ஓ.
உலக பப்பில தண்ணி வருதான்.
அதான் உண்மைக்குமே. வேற என்ன சொல்றது, நாங்கள் இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களுக்கு வந்து டைம் ஆச்சுது, நாங்களும் வந்து போகணும். இங்கே என்ன பார்த்தா மாமாவுக்கு வந்து பல்லு கொதி, அப்போ அவனை கூட்டிகிட்டு போகணும்.
அடுத்த தரம் மேல
ஓ, அடுத்த கட்டம் வரப்போகுது. அப்போ அது சரியில்லை தானே. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.